கொள்ளிடம் அருகே உள்ள நல்ல விநாயகபுரம் ஊராட்சி கடைக்கண் விநாயகநல்லூர் கிராமத்தில் பாரதி மோகன் என்பவருக்கு சொந்தமான 1 ஏக்கர் நஞ்சை நிலம் உள்ளதாம். இந்த நிலத்தை கொள்ளிடம் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் போலி பட்டா மூலம் மற்றொரு பெண்ணின் பெயருக்கு தான செட்டில்மெண்ட் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் சார்பதிவாளரை கண்டித்து பத்திரப்பதிவு அலுவலகம் முன் நில உரிமையாளரின் உறவினர்களான விவசாயிகள் சீயாளம் கிராமத்தைச் சேர்ந்த ராமு என்பவரின் மகன் ரவிச்சந்திரன், முருகையன் மகன் ராஜேந்திரன், ஜெயராமன் மகன் இளவரசன், நடேசன் மகன் சுந்தரமூர்த்தி ஆகியோர் அரை நிர்வாணத்துடன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். சீர்காழி டிஎஸ்பி அண்ணாதுரை, வட்டாட்சியர் அருள்ஜோதி மற்றும் கொள்ளிடம் ஆனைக்காரன் சத்திரம் போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து அவர்கள் போராட்டத்தை கைவிட்டனர்.
நியாயமா தான் கேட்கிறோம்.
5 மணிக்கு எங்களுக்கு முடிஞ்சு.
போலி பத்திரம் எப்படி பண்றீங்கன்னு கேட்கிறோம். இதுக்கு பதில் சொல்லணுமா வேணாமா?
சொல்லுமா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.